இறைவனின் திருணாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன் ஒன்பதாவது சுதந்திர தின நிகழ்ச்சி மற்றும் கல்வி ஊக்கத்தொகை பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவிகளுக்கான கல்வி ஊக்கத்தொகையை ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தை சிறப்பாக அமைத்திருக்கக்கூடிய உங்கள் தோழன் அறக்கட்டளை சகோதரர்களுக்கும் அவர்களோடு இணைந்து ரெஜிமன் பஜார் பள்ளிவாசலுடைய இமாம்களுக்கும் புதியதாக இந்த பகுதியிலே ஜமா தேர்தல் நடத்தப்பட்டு அந்த தேர்தலிலே வெற்றி பெற்று உங்கள் உங்கள் தோழன் அடக்கத்தளையோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்தார்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தில் சிறப்பாக சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாநகராட்சியின் மேயர் அண்ணன் அன்பழகன் அவர்களே காவல் ஆய்வாளர் சகோதரி மேடம் சுலக்ஷனா அவர்களே தில்லைநகர் காவல் ஆய்வாளர் அக்கா அஜீம் அவன் அக்கா தான் சிறு இருந்து கூப்பிடுவேன் அக்கா அஜீம் அவர்களே ஜமாத்துலமாவுடைய மாநில துணை தலைவர் எங்களுடைய மரியாதைக்குரிய பல காலமாக எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மீரான் மிஸ்வாயி அவர்களே அஜிரத் இனாமுல் ஹசன் அவர்களே எனக்கு பின்னால் நீண்டதொரு சிறப்பான உரை நிகழ்த்துவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய இமாம் இஸ்மாயில் ஹசனி அவர்களே மற்றும் அண்ணன் சீ சலீம் அவர்களே மற்றும் பெருந்திரளாய் திரண்டிருக்கக்கூடிய அன்பு உறவுகளே ஜமாத் நண்பர்களே மற்றும் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து முஸ்லிம் பெருமக்களே உங்கள் அத்தனை பேர் மீதும் அந்த ஏழை இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிக நிகழும் என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன் செங்கோட்டை முதல் சென்ட் கோட்டை வரை ஒன்பதாவது கோட்டையிலே விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய மரியாதைக்குரிய தலைவர் பேராசிரியர் காரம் அவர்களுக்கு தகைசார் விருதை மாண்புமிகு பெருமகன் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த பகுதியின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன் எனக்கு பிறகு இந்தியா இந்திய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமிய பங்களிப்பை பற்றி பேசுவதற்கு இமாம் இஸ்மாயில் ஹசனி அவர்கள் வந்திருக்கிறார்கள் இருந்தாலும் அந்த தலைப்பை ஒட்டி இன்று சுதந்திர தினமாக இருப்பதால் நானும் அந்த தலைப்பிலே பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன் காலையில இருந்து டிவி பார்த்திருப்பீங்க இந்த டிவி ஊடகத்திலே இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றி இந்த நாளிலே சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்னைக்கு விடுமுறை விடப்பட்டு நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள் காலையிலே பச்சி மன்றம் நடத்தப்பட்டிருக்கும் பிறகு ஆடல் பாடல் இருக்கும் சுதந்திரத்தை பற்றி சினிமா நடிகர்களிடத்திலே அல்லது சினிமா நடிகை பெண்களிடத்திலே கேட்கப்படும் நீங்கள் இந்த சுதந்திரத்தை என்ன உணர்கிறீர்கள் என்ன நினைக்கிறீர்கள் அவங்களுக்கெல்லாம் சுதந்திரத்தை பற்றியோ இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றியோ என்னவென்றே தெரியாது அவங்க சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி தங்களுடைய அந்த உடல் மொழியால் சுதந்திரத்தை இப்படி உணர்றோம் என்றெல்லாம் அவர்கள் ஊடகத்திலே காலையிலிருந்து பழைய தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள் ஆனால் என்றாவது இந்த தொலைக்காட்சி இந்திய விடுதலைக்காக இந்த சுதந்திர போராட்டத்திற்காக முன்னூறு ஆண்டு காலமாக போராடிய இந்த முஸ்லிம் சமூகத்தின் குடும்பங்களை சந்தித்து பேட்டி எடுத்திருப்பார்களா பலர் என்று திருச்சியிலே சையது முர்துஜா அவர்களுடைய தலைமையிலே மையத்துலே அடக்கம் செய்யப்பட்டது என்னைக்காவது சையது முர்துஜாவுடைய குடும்பத்திற்கு போய் நீங்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்திலே உங்களுடைய முன்னோர்கள் பங்கு கொண்டிருக்கிறார்களே என்று ஒரு தொலைக்காட்சி ஒரு ஊடகமாவது பேட்டி எடுத்திருக்குமா இந்தியாவின் விடுதலை போராட்ட காலகட்டத்திலே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தேசிய ராணுவத்தை துவங்குவதற்காக சென்றிருந்தார் சென்றிருந்த காலகட்டத்திலே அமீர் அம்சாவும் அவர்களுடைய குடும்பங்களும் எண்ணற்ற செல்வங்களை இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தேசிய ராணுவத்திற்காக நேதாஜிக்கு உதவி செய்தார்களே அந்த குடும்பம் இன்னும் இருக்கிறார்கள் அமீரம்சாவுடைய குடும்பம் என்னைக்காவது எந்த ஊடகமாவது அந்த குடும்பத்தை போய் இவர்கள் இந்திய விடுதலைக்காக தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் இழந்தவர்கள் என்று பேட்டி காட்டியிருப்பானா என்னைக்காவது இந்த ஊடகம் இந்த முஸ்லிம் விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டவர்கள் இந்திய முழக்க நிறைந்து மரணிக்கப்பட்டவர்களுடைய சிறைச்சாலை மால்டோவில் இருக்கிறது அந்தமான இருக்கிறது இஸ்லாமிய சிறைவாசிகள் இங்குதான் கொலை செய்யப்பட்டார்கள் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று என்னைக்காவது ஒரு ஊடகம் காட்டியிருக்குமா மாண்புமிகு இந்தியாவுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்று செங்கோட்டையிலே உரை நிகழ்த்துகிறார் தேசிய கொடியை ஏற்றி விற்று உரை நிகழ்த்தியவர் அவர் சொல்லுகிறார் ஆர் எஸ் எஸ் என்கின்ற ஒரு இயக்கத்தை பற்றி பேசுகிறார் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் என்கின்ற இயக்கம் மக்கள் சேவையிலே பெருத்த இயக்கம் என்கின்ற இயக்கம் அவர்களுடைய சேவைகளை அவர்களுடைய கிளைகளை விலக்கி சொல்வது முடியாது அவர்களுடைய பண்புகளை விலக்கி சொல்ல முடியாது என்றெல்லாம் ஆர் எஸ் பற்றி இந்திய பிரதமர் மேடையிலே பேசியிருக்கிறார் இருக்கிறார் சுதந்திர நாள் என்று நாமும் அவருக்கு பதிலாக பிரதமர் கேள்வி கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் மரியாதைக்குரிய மண்ணின் பெருமகள் பெருமாள் எங்கள் இந்திய தேசத்தின் பாரத பிரதமர் மோடி அவர்களே என்னைக்கியாவது ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்தவர்கள் ஆர் உருவாக்கினார்களே ஆர் உடைய தலைவர் கோல்வாக்கர் கட்சியாளர் இவர்களுடைய வாரிசுகள் இந்திய விடுதலைக்காக அல்லது அவர்களுடைய முன்னோர்கள் போராடிய ஒரு வரலாறு உங்களால் காட்ட முடியுமா இந்திய விடுதலைக்காக ரத்தம் சிந்திய ஒரு ஆர்எஸ்எஸ் காரணையாவது தேசத்தின் பிரதமரால் காட்ட முடியுமா சரி மோடி அவர்களோ மோடியின் அருகாமையில் இருக்கிறார் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா யாராவது ஒருவர் இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடி இருக்கிறார்களா தேசத்தின் பிரதமர் அவர்கள் தேசத்தின் தேசியத்தின் படியை ஏற்றிவிட்டு புகழ்ந்திருக்கிறார் ஆர் எஸ் எஸ் உடைய இயக்கம் செய்த சேவை என்ன தெரியுமா மகாத்மா காந்தியை கொலை செய்தார்கள் மகாத்மா காந்தியை கொலை செய்தவன் கோட்சே என்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் இதுதான் ஆர்எஸ்எஸ் செய்த சேவை ஆர்எஸ்எஸ் உடைய ஆரம்ப கால தலைவர் சாவக்கர் என்பர் அந்தமான் சிறையிலே அடைக்கப்படுகிறார் அந்தமான் சிறையிலே அடைக்கப்பட்டவர் சில காலம் கழித்து தடிம வலிதி தருகிறார் எனக்கும் இந்த சுதந்திர போராட்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அந்த ஆர் வெள்ளக்காரனுடைய சுவை சுவக்கிய புகழ்தான் இருக்கிறது அதை பேச வேண்டிய மோடி அவர்கள் ஆர் எஸ் எஸ் பற்றி தெரியுமா என்றெல்லாம் புகழ்ந்து இந்த நாட்டின் தேசிய கொடியை ஏற்றுவதற்கு கோட்டையிலே கொடியை ஏற்றுவதற்கு தகுதி உடையவர்கள் இஸ்லாமியர்கள் நீங்கள் நினைக்கலாம் வேறு யாரும் போராடவில்லையா அல்லது முஸ்லிம்கள் மட்டும்தான் போராடினார்களா என்று இந்தியாவின் விடுதலை போராட்ட நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் இந்திய சுதந்திர போராட்டத்தையே வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு முன்னால் இந்தியாவினுடைய விடுதலை போராட்டம் நடைபெறவில்லையா ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்திலேயே உளமாக்கல் சுதந்திர போராட்ட தங்கள் தோழை சுமந்தார்கள் டெல்லி கோட்டையிலே இரண்டிலே கொடி விட்ட கொடியை அவர்களும் அப்துல் அஜீஸ் அவத்துள்ளே என்று சொல்லக்கூடிய இரண்டு உலக தலைமையிலே முற்றுகையிடப்பட்டது முற்றுகையிடப்பட்ட பல இமாமுகள் அந்த போராட்டத்தை துவங்கியவர்கள் இறந்து போனார்கள் அன்று துவங்கிய சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி போராட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதில் தான் வரலாறு எழுதி வைத்திருக்கிறார்கள் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் அதற்கு முன்னால் இந்தியாவின் விடுதலை போராட்டத்தை மெல்ல மெல்ல நடத்தி வந்தவர்கள் உடமாக்கு தாழ்மணும் பேர் என்று சொல்லக்கூடிய மதரசாக்களில் இருந்து புரட்சியாளர்களை இலக்கி தெளித்தார்கள் உலமாக்கள் மூலியமாக இந்திய முழுக்க சுதந்திர போராட்டங்கள் லண்டனில் இருந்து பிரிட்டனில் இருந்து கல்வி ஆய்வாளர் இங்கே வருகிறார் இந்த சுதந்திர போராட்டம் எங்கிருந்து மூட்டப்படுகிறது என்று இந்திய முழுக்க ஆய்வு செய்கிறார் லட்சம் மதரசாக்கள் இருப்பதாக அவர் பதிவு செய்கிறார் இரண்டு லட்சம் மதரசாக்களில் இருந்து இந்திய விடுதலைக்கான தீவிர மூட்டப்படுவதாக சொன்னார் என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார் இந்தியாவிலே வாழக்கூடிய எல்லா சமூகங்களும் தங்களுடைய சதவிதத்திற்கு கீழாகவே சுதந்திர போராட்டத்திற்கு தியாகம் செய்தார்கள் விடுதலை போராட்டத்திற்கு தியாகம் செய்தார்கள் ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் தங்கள் சதவீதங்களை தாண்டி உயிரை கொடுத்தார்கள் பொருளை கொடுத்தார்கள் சிறைப்பட்டார்கள் என்று வரலாற்று ஆசிரியர் குஸ்வந்த் சிங் அவர்கள் சொல்லுகிறார்கள் அன்பு பெருமக்களே இந்த நாட்டின் விடுதலை இந்த நாட்டிற்கு உலமாக விதையாக தெளித்தவர்கள் இஸ்லாமியர்கள் உலமா பெருமக்கள் உலமா பெருமக்கள் தங்களுடைய கோள்களிலே இந்த சுதந்திர போராட்டத்தை கடத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அப்புறம் போராடவில்லையா என்றால் மறுக்க முடியுமா காலகட்டத்தில் உயர்கல்வி படிப்பதற்காக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போற காந்தி பிறகுதான் வருகிறார் காந்தியை இணைத்துக் கொண்டவர்கள் இஸ்லாமிய உலக பெருமக்கள் அவர்கள் எனக்கு முன்னால் இமாம் பேசினார்களே மௌலானா மௌலானல்லாத்துலா பற்றி அவர்கள் தான் காந்தி அவர்களை தங்களோடு இணைத்துக் கொள்ளுகிறார் சுதந்திர போராட்டத்திற்காக இணைத்துக் கொண்டு காந்தியுடைய வெகுஜன போராட்டத்தை அவர்கள் உழைந்திருக்கிறார்கள் எப்படி என்றால் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சென்றிருந்த காந்தி அவர்கள் நிறவெறிய நிரவெறியால் பாதிக்கப்படுகிறார் அவர் கருப்பது என்று அவமானப்படுத்தப்படுகிறார் காந்தி அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டதால் அந்த தென் ஆப்பிரிக்காவிலே தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார் அதைப் முஸ்லிம் வியாபாரிகள் உள்ள உலமாக்களை தொடர்பு கொண்டு காந்தி என்று அவர் அகிம்சையின் போராட்டத்திலே உறுதியாக இருக்கிறார் அவரை நீங்கள் இந்திய சுதந்திரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இங்க வரலாறு எப்படி இருக்கு காந்தி வந்த பிறகுதான் ஐயா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்த பிறகுதான் பாலயத்திலே வந்த பிறகுதான் ஏதோ சுதந்திரம் அடைந்ததாக அப்படி எல்லாம் வரலாற்று திருப்பை செய்திருக்கிறார்கள் மௌலானா முகமது அலி மௌலானா சவுகத் அலி இவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்திருக்கிறார்கள் இமாமுகளுடைய அர்ப்பணிப்புகளை பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த நேரம் பத்தாது முன்னூறு ஆண்டு காலம் நான் ஒரு இயக்கத்திலிருந்து சில போராட்டத்துக்களை முன்னெடுத்திருக்கோம் நீங்களும் பல போராட்டத்திலே கலந்திருப்பீர்கள் ஒரு போராட்டத்தை ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துறவங்க பாதி நேரம் நிற்பாங்க பாதி நேரம் கிளம்பிடுவாங்க ஒரு போராட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் அடுத்த நாள் போராட்டத்தை கழிச்சு விட்டுருவாங்க அந்த போராட்டத்துக்கு கலந்து சென்று விடுவார்கள் இப்படிதான் ஒரு போராட்ட கட்டமைப்பு ஆனால் முன்னூறு ஆண்டு காலமாக ஒரு போராட்டத்தை துவங்கிய ஒரு சமுதாயம் சுதந்திரம் வாங்கும் வரை சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரன் பிரிட்டிஷ் என்ற அத்துரவத்திலே வெள்ளையர்கள் கொக்கவிட்டார்களே அவர்களை ஓரே ஓரே விரட்டி அவன் நாட்டுக்கே கொண்டு போய் விட்டது யாரு இஸ்லாமிய உலமாக்களும் உலமாக்களோடு இணைந்த பல செல்வந்தர்கள் பல மன்னர்கள் பங்கத் சிங்கம் சிராஜ் தௌலாவை மறந்து விட முடியுமா கர்நாடகாவுடைய புலி திப்பு சுல்தானை மறந்து விட முடியுமா ஏனைய வரலாறுகளை நேரம் இல்லை இங்கே அடுக்கி போகலாம் சுதந்திர போராட்டம் என்று சொன்னால் இந்திய விடுதலை போராட்டம் என்று சொன்னால் இந்தியாவிலே இஸ்லாமிய வரலாறுகளை புறக்கணித்து எவனாலும் வரலாறு பதிவு செய்ய முடியாது கோட்டையிலே கொடியேற்றக்கூடிய சமுதாயம் வீதியிலே கொடியேற்றிக் கொண்டிருக்கிறோம் இந்த அவலநிலைக்கு காரணம் என்ன தெரியுமா அன்பானவர்களே இரண்டு இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து ஒருவர் இஸ்லாமியர் ஒருவர் இந்து இருக்கட்டும் ஆனால் இந்தியாவுடைய சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதற்கு பிறகு அலிமியா ரமத்துல்லா என்று சொல்லக்கூடிய இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் வெள்ளக்காரனுக்கு கீழ் எவரெல்லாம் கல்வி கற்கிறீர்களோ கல்வி ஹராப்பு என்று ஃபத்வா கொடுத்தது உலமாக்கல் அன்று முப்பத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீடோடு எல்லா துறைகளிலும் இருந்த இஸ்லாமியர்கள் தங்களுடைய தூக்கி எறிந்து என்று காந்தியோடு உப்பு சத்தியாகிரகம் அகிம்சை போராட்டத்திலே அன்று நின்றார் ஆங்கிலம் படிப்பாளர்களும் என்று தூக்கி வீசினார்கள் கல்வியற்றவர்களாக கல்வியற்ற சமூகமாக வீதியிலே இடஒதுக்கீடுக்காக கல்விக்காக போராடி கொண்டிருக்கிறோம் எனக்கு பிறகு கல்வியை பற்றி அண்ணன் சி எம் சலீம் அவர்கள் சுமார் இருபது ஆண்டு காலமாக உங்களிடத்திலே தெளிவாக பேசுவார் என்று கல்வியை தூக்கி கல்வி அதிகாரத்தில் வேலை வாய்ப்புகள் அரசியல் பெரும் பங்களிப்பு இல்ல நானே முப்பது ஆண்டு காலமாக திருச்சியில பல மேடையில பேசியிருக்கேன் ஒரு சீட்டை தமிழ்நாட்டில் இன்னும் தாண்டது முப்பது ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி ஒன்னில் காவின் அவர்கள் கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தலில் நின்றார்கள் இருபத்தி ரெண்டு சீட்டை தாண்டி இந்த சமுதாயம் நகர முடியாது என்ன காரணம்னு எங்களுக்கே பலா புரியல இப்படிப்பட்ட காலத்தில் தான் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால் முஸ்லிம்களுடைய தேச பக்தியை கேள்வி எழுப்புறான் முஸ்லிம்கள் என்றால் பந்தேகள் அவர்கள் தீவிரவாதிகள் ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலும் இருந்து வந்த இறக்குமதியை போன்று நிலைக்கிறார்கள் இந்த மண்ணின் பூர்வீக விடுதலைக்காக நம்முடைய முன்னோர்கள் உரமாக இரத்தமாக செத்து மடிந்திருக்கிறார்கள் நம்மையுடைய நம்முடைய தேச பக்தியை எவையவனோ இன்னைக்கு கேள்வி எழுப்புறார்கள் அதனாலதான் இமாமுகள் மகரசாக்களிலும் பள்ளி வாசல்களிலும் காலையில் தொடர்ச்சியாக கொடியேற்றி வருகிறார்கள் கொடியேற்ற வரலாறு இருக்கா நீங்க ஆர் எஸ் எஸ் அலுவலர்கள் எத்துட்டு இருக்கு அவங்க எங்கயாவது கொடியேற்றி பார்த்திருக்கீங்களா நாட்டுடைய சுதந்திரத்தை ஏத்துக்குது அப்பயே அவர் வெள்ளை எனக்கு அடிமையாக சாசனம் எழுதி கொடுத்த அயோக்கியர்கள் அவனைதான் இன்றைய பிரதமர் உயர்த்தி பேசி இருக்கிறார் இந்த சுதந்திர நாளிலே நீங்கள் எல்லாம் உறுதி ஏற்றுக் கொள்ளுங்கள் இறுதியாக எனக்கு பிறகு பேசுவதற்கு மாமவர்கள் இருக்கிறார்கள் ஆகையால் உறுதி ஏற்பது என்னவென்றால் கல்வி ரீதியாக இந்த சமூகம் பெரிய அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும் அதனால்தான் அக்கா அஜிம் இன்ஸ்பெக்டர் அவர்கள் கை காட்டின இன்னும் இந்த சமுதாயம் எல்லா துறைகளிலும் அமர வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் கோழன் அறக்கட்டளை சகோதரர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் உலமா பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்